பனிப்பிரதேசம் உருகி கடல் மட்டம் உயர்ந்ததால் அதற்கு நாம் கொடுக்க போகும் விலை என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கிரீன்லாந்து மற்றும் அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய பனிக்கட்டி பிரதேசம் உறைந்த நீரின் பகுதிகளால் சூழப்பட்டது. இந்த பனிக்கட்டி பிரதேசங்கள் பூமியின் நன்னீரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2/3 பங்கை வைத்திருக்கிறதாம். மேலும் அவற்றின் வந்து இருப்பு தன்மை வந்து நம் கிரகத்தின் காலநிலையுடன் வந்து பெரிதும் இணைக்கப்பட்டுள்ளதாம். அதன் முக்கியத்துவங்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. அண்டார்டிகாவில் பார்த்தீங்கன்னா படர்ந்திருக்கும் பனிக்கட்டியானது பூமியில் மிகப்பெரிய அளவு வந்து விரிந்து காணப்படும் பனிக்கட்டிகளாக தான் இருக்கிறது. இது உலகின் 60% நன்னீரை வந்து மொத்தமாக உள்ளடக்கியுள்ளது. அது முழுவதுமாக வந்து உருகும் பட்சத்தில் தான் உலக சராசரி கடல் மட்டம் பார்த்தீங்கன்னா 58 மீட்டர் அளவு வந்து வரை உயரக்கூடுமாம். புவி வெப்பமடைவது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதை வந்து தடுக்க எல்லா நாடுகளும் என்னதான் பல வழிகளை வந்து கையாண்டாலும் தொழிற்சாலைகளை வந்து இருந்து செயற்கையாக வந்து வெளிப்படும் நச்சு புகைகள் போன்றவற்றை வந்து கட்டுப்படுத்த முடிவதில்லை. காரணம் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள் எல்லாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு அங்கமாக மாறிவிட்டது. ஆகையால் வந்து இதன் மொத்த தாக்கமும் வந்து பனிக்கட்டிகளால் வந்து சூழ்ந்த பிரதேசங்களை முற்றிலும் வந்து பாதிக்கிறது. விஞ்ஞானிகள் பல திட்டங்களை வந்து தீட்டினாலும் அங்கு வந்து நடக்கும் மாற்றங்களை தடுக்க சிரமப்படுகின்றனர். அதாவது இன்று வந்து கிரீன் ஹவுஸ் வாயு வெளியேற்றம் போன்ற பல ஒழுங்குமுறைகளை வந்து பின்பற்றினாலும் கடல்களில் வந்து கலக்கப்படும் தொழிற்சாலைகளின் வந்து கழிவு நீர் மற்றது வந்து வளிமண்டலத்தால் வந்து ஏற்கனவே உறிஞ்சப்பட்ட வெப்பம் காரணமாகத்தான் கணிசமான பனி இழப்பு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதா. அதாவது கிரீன்லாந்தில் வந்து பனிக்கட்டி பகுதிகளிலையும் கணிசமான அளவு நன்னீர் வந்து இருக்கிறது. இதுவும் முழுவதுமாக உருகினால் உலக கடல் மட்டம் கணிசமாக உயரக்கூடுமாம். சமீபத்திய ஆய்வுகள் கிரீன்லாந்து மற்றது அண்டார்டிகா பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஆபத்தான விகிதத்தில் பனிக்கட்டிகள் வந்து உருகி உள்ளதை வெளிப்படுத்துகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1990களில் இருந்து தான் இந்த இரண்டு பகுதிகளிலையும் 6.4 டிரில்லியன் டன் பனிக்கட்டிகள் நீரில் கரைந்துள்ளது. இது நம்மளுடைய உலகில் மொத்த கடல் மட்டம் உயர 1/3 பங்குக்கான காரணமாக இருந்துள்ளதாம். அதாவது கிரீன்லாந்தில் உருகும் பனிக்கட்டிகளும் ஒரு வகையில் புவி வெப்பமடைதலை வந்து துரிதப்படுத்துகிறதாம். அந்த பகுதியில் காணப்படும் பரந்த அளவிலான பனிக்கட்டிகளின் வந்து விரிவாக்கம் தான் கண்ணாடி போல் செயல்பட்டு விண்வெளியில இருந்து வரக்கூடிய சூரிய ஒளி மற்றது கதிர்களை வந்து பூமியின் உள் அண்ட விடாமல் வந்து திருப்பி வந்து அனுப்பிவிடுமாம். இதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய பூமியின் வெப்பநிலை ஓரளவு குறைவாக இருக்கிறது. ஆனால் இந்த பனிக்கட்டிகள் உருகும் பட்சத்தில் தான் சூரிய ஒளி ஊடுருவதும் தடுக்காமல் வந்து பூமியின் வெப்பநிலை கணிசமாக உயரக்கூடும். பனிக்கட்டிகள் உருகுவதன் உடனடி தாக்கம் வந்து கடல் மட்டம் உயர்வது தான். கடலோர நகரங்கள், தாழ்வான தீவுகள் மற்றது மக்கள் தொகை அதிகம் உள்ள வந்து டெல்டாக்கள் வெள்ளத்தில் வந்து மூழ்கக்கூடும். இதனால் வந்து உலகம் பேரழிவை சந்திக்கக்கூடும். அதே போல தான் நீரில் மூழ்கிய நிலத்தின் காரணமாக மில்லியன் கணக்கான மக்கள் இடம்பெயரக்கூடும். இதனால் தான் பண்டைய காலத்தில் நடந்த சில நில அபகரிப்புக்கான யுத்தங்கள் தலை தூக்கலாம். கடல் மட்ட உயர்வுக்கு நாம் வந்து உள்கட்டமைப்புகளை மாற்ற வந்து நாம் கொடுக்க வேண்டிய விலை மிகவும் அதிகமாக இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இழந்த சொத்துக்களை மீட்டெடுப்பது என்று இந்த சூழ்நிலைக்கு நம்மளை மாற்றுவது ரொம்ப கடினம். மேலும் உருகும் பனிக்கட்டிகளை வந்து வானிலை வடிவங்களை முற்றிலும் பாதித்துவிடும். இதன் காரணமாக புயல்கள், சூறாவளிகள், எதிர்பாராத நேரங்களில் பல இயற்கை பேரிடங்களை வந்து சந்திக்க நேரிடும். கிரீன்லாந்தில் வந்து மற்றது அண்டார்டிகாவின் வந்து பனிக்கட்டிகளின் மொத்த தலைவிதி வந்து மனித குலத்தின் முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்று. என்னதான் விஞ்ஞான வளர்ச்சியால் பல சவால்களை வந்து எதிர்கொண்டாலும், ஆராய்ச்சியில் முதலீடு செய்து பல தகவல்களை வந்து முன்கூட்டியே அறிந்தாலும், நம் மனித குலத்தின் இன்றைய செயல்கள் எதிர்கால தலைமுறைகளுக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் நிலையில தான் இருக்கிறது. இந்த பேரிடரை காலத்தால் தள்ளி போட முடியுமே ஒழிய முற்றிலும் வந்து தவிர்க்க முடியுமா என்பது கேள்விக்குறியே. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.